Moondru Mudichu serial promo review பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நாளாக நந்தினி சோகமாக அழுத மாதிரி பார்த்து பார்த்து ரொம்ப போர் அடிச்சது. இப்போது நந்தினியை சிரிக்க வச்சு பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சூர்யா நந்தினியும் இதேமாரி கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்றதான் வியூவர்ஸோட ஆசையும் இருக்குது. இப்போ ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னதுமே நந்தினிக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இப்போ சூர்யா கூட சிரித்து பேசிட்டு காரில் போயிட்டுருக்காங்க. ஆனால் அங்கே போய் இறங்கினமே நந்தினிக்கு ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆக போகுது. யாரால் அப்படின்னா அந்த சுதாகரால். சுந்தரவழியால் இப்போ நந்தினி எதுவும் பண்ண முடியல அப்படின்றதால இப்போ சுதாகரை வச்சு இப்போ நந்தினி அங்கேயே வந்து ட்ராப் பண்ணுறதுக்கு ஒரு பிளான் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இவங்க என்ன தான் பிளான் பண்ணாலும் சூர்யா அவங்க கூட இருக்கிற வரைக்கும் யாராலையும் நந்தினி எதுவும் பண்ண முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. இன்னொரு பக்கம் நந்தினி வருகைக்காக குடும்பமே காத்துட்ருக்காங்க. தூக்கி வச்சு கொண்டாட தான் போகிறாங்க. இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் கலந்த கலவையாக இருக்க போகுது. ஸோ சந்தோஷம், துக்கம், அழுக, சூழ்ச்சின்னு சொல்லி எல்லாம் கலந்த ஒரு கலவையாக இருக்க போகுது. பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.